இந்த ஊர்ல பாதி பிள்ளைங்க உன்னை அப்பா அப்பா தானே கூப்பிடுறாங்க. எனக்கு வர கோவத்துக்கு உனக்கு விஷத்தை வச்சு கொல்றேன் பாரு.
விளையாட்டா சொல்றா, விளையாடிடுவாளோ?
இப்ப கடந்த சில மாதங்களாவே பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி ஏதோ ஒரு வகையில பேசு பொருளா இருந்துகிட்டே இருக்கு. ஊடகங்கள்ல பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியை பத்தி ரெகுலரா பேசிக்கிட்டே இருக்காங்க.
இந்த வேண்டாத வேதனை
என்ன என்ன மன்னா, இன்னும் என்னென்ன செய்வானோ?
பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது. அவசரப்பட்டு விட்டானே, யாரிடம் போய் யார் மோதுவது?
மன்னா, வீரர்கள் மத்தியில் உங்கள் பலவீனத்தை காட்ட வேண்டாம், பிறகு படை படுத்து விடும்.
என்ன? அவ்வளவுதானே.
நிறைய ஆடியோஸ் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் ரிலீஸ் ஆச்சு.
ஆஹா, நம்ம உசுருக்கு ஓல வைக்கிறேன்.
ஏன் நீ எல்லாம் வெளியூர் போய் தொலைய வேண்டியதானே, இங்கேயே சுத்திட்டு இருக்க? உன்னை நம்பி ஒரு தொடப்பம் கூட வைக்க முடியல. மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு.
ஆஹா, ஊரே சுதாரிப்பாயிட்டாங்களா.
அப்புறம் இப்ப தொடர்ச்சியா வரக்கூடிய செய்திகள் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியேறிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் நிறைய வந்துட்டு இருக்கு.
நம்ம மைண்ட் அங்க போகுது.
அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா இன்னொரு விஷயம் என்னன்னா, சீமான் அவர்கள் ரஜினியை போய் சந்திக்கிறாரு.
நீங்க என்ன பட்ஜெட் தாக்கல் பண்ணுவ போனீங்க? கக்கூசுக்கு தானே போனீங்க, அதுக்கு இந்த அக்க போரு? இந்த வீட்டுல மத்த மனுஷங்களா இல்ல, அவங்க எல்லாம் சத்தம் இல்லாம போயிட்டு சத்தம் இல்லாம வராங்கல்ல, உங்களுக்கு மட்டும் ஏங்க இப்படி எல்லாம் நடக்குது?
மாலா, ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு, மேற்கொண்டு எரிச்சல கிளப்பாத.
அதுவும் ஒரு பெரிய பேசு பொருள் ஆயிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா மீடியால லைம் லைட்லயே இருந்துகிட்டு இருக்கு. ஏதோ ஒரு வகையில நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க.
அடுத்து இருக்கும்போது என்கிட்ட வந்து பெரிய ரவுடி ஆயிட்டான், திடீர்னு ஃபேமஸ் ஆனான்னு பீத்திக்கிட்டு இருக்க.
நான் இப்ப என்ன பண்ண போறேன்னா, உங்க மூக்குலயே நச்சுன்னு குத்துவேனா.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
என்ன நடந்துட்டு இருக்கு? ஏன் இது நடந்துட்டு இருக்கு?
இதெல்லாம் செய்தி இல்லை, இதெல்லாம் ஊடகங்கள் வந்து செய்தியை வழங்குது அப்படின்னு பார்க்க முடியாது.
டேய் டேய், பச்சை தண்ணியை குடிச்சுட்டு பல்லு குத்துற வேலையெல்லாம் விடுங்கடா.
இதுல வந்து அடிப்படை நான் ஒன்னே ஒண்ணு தான் சொல்றேன். அதாவது மாற்றுங்கிற முழக்கத்தை வந்து நாம் தமிழர் கட்சி புதுசா வைக்கல.
வேண்டாம்ப்பா, அமைதியா இருக்க சொல்லுப்பா. எதுமானாப்பா அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு.
அமைதியா இருக்க சொல்லுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்ப என் வாழ்க்கைக்கான முடிவு அது கேள்விக்குறியில இருக்குல்ல.
ஒரு நிமிஷம் கொஞ்சம் நான் என்ன பண்றேன், நான் விட போறேன். நான் கொஞ்ச நாள் அமைதியா இருன்னு சொல்றேன்.
இருடா, ரொம்ப ரொம்ப வருஷமாவே அமைதியா இருந்துட்டேன். ரொம்ப வருஷமா இந்த பாரு, இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது. இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
நீ பேஸ்புக்ல போட்டா இவ்வளவு பிரச்சனைங்க.
நான் Facebookல போட்டது பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேக்குறேன்ட்டேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றேன்? நான் என்ன சொல்றேன், இந்த பார்.
நான் சரி பண்றேன்.
இல்ல இல்ல நான் இல்ல நீ சரி பண்ண வேண்டாம். நான் எங்க பேசி என்ன முடிவு கேட்டுக்கணுமோ நான் கேட்டுக்கிறேன், நீ வை.
அண்ணே, இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுரும்ண்ணே. இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது.
எது ஒரு பொம்பளைய ஒரு நாள் தொட்டுட்டு நீ விட்டுருவ, அதை நான் பெருந்தன்மையா கண்டு கூடாது. பாத்தீங்களா ஐயா, ஒரு நாள் ஒரு பொம்பளைய தொடுறதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க.
இதுல நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்க சமரசம் பண்ணாம 4 பொது தேர்தலை கடந்து வந்திருக்கோம். 4 பொது தேர்தலை கடந்து வந்திருக்கோம். 4 பொது தேர்தலை வெற்றி பெறல, இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறது, செல்வாக்கை பெருக்கிக் கொண்டிருக்கிறது.
உங்க ஊரை பத்திர உன் கணிப்பு இருக்குது பாரு, சூப்பர் கணிப்புடா. நீ வருங்காலத்துல ஒரு ஆளினார் அழகராஜா ஆகலாம், இல்ல பெரிய இன்ஜினியரா கூட ஆகலாம்.
அப்ப நாம் தமிழர் கட்சியோட இந்த வளர்ச்சி எழுச்சி தான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உள்ளூர்ல நம்ம பருப்பு வேகாதுன்றீங்க இல்லையா?
உள்ளூர்ல எவனும் கொடுக்க மாட்டான், ஏன்னா நம்ம லட்சணம் அவனுக்கு தெரியும்.
இந்த களத்துல நம்ம 10 லட்சம் கூட செலவு பண்ணாம இருந்தா கூட கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து,
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது தங்க நாற்காலி உட்கார்றதுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
பாத்தீங்களா இந்த கோயந்தனே,
எத்தனை நாளைக்கு நீங்க வச்சு ஏமாத்தி போச்சுட்டு இருப்ப?
கோட்பாடுகளை கொண்டு போய் சேர்த்து முழக்கத்தை முன் வச்சு நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியை 8.2 வாக்குகள் காட்டப்பட்டிருக்கு.
அனாவசியமா எல்லாம் பேசப்படாது, ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி செவரி இடிஞ்சு கீழே விழுந்தோம்.
அப்ப இந்த 8.2 அப்படிங்கிற இதுதான் நாம் தமிழர் கட்சியோட உச்சபட்சமா இருக்கணும். இதுக்கு மேல நாம் தமிழர் கட்சி வளர்ந்துடக்கூடாது. அதுக்கு நாம் தமிழர் கட்சி குறித்து எதிர்மறையான கருத்துருவாக்கம் செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டு இதை திமுக அரசு அந்த வேலை செய்யுது.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இங்க இதுல பார்க்கலாம், நாம் தமிழர் கட்சி வந்து மாநில பொறுப்பாளர் போறாரு, மண்டல பொறுப்பாளர் போறாரு, இல்ல மாவட்ட செயலர் போறாரு, தொகுதி செயலர் போறாருன்னு தொடர்ச்சியா யாராவது ஒரு கடைக்கோடி உறுப்பினர் போனா கூட ஊடகங்கள்ல செய்தியா மாறுது.
நிறுத்துறா எந்திரா. உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மான்னு சொல்லிட்டாள்றா?
4 அம்மாங்க 4 அப்பாங்க.
ஆடா, போர் ஃபாதர் போர் மதருக்கு பிறந்த போர்ஜரி நாயே, உன் கதையை முழுசா சொல்றான்.
நீங்க இன்னும் சொல்ல போனா அண்ணன் சீமானவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போறாங்க, கலந்தாய்வு கூட்டம் பொதுக்கூட்டம்னு தொடர்ச்சியா பங்கெடுக்கிறாங்க. சமூக நீதி சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற தலைப்பை எடுக்கிறாங்க.
இதுக்கு மேல உன் கதையை சொல்ல வேண்டாம், நீ எப்படி பிறந்தவன நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த செய்தியில எவ்வளவு உண்மை இருக்கு? நிறைய நியூஸ் வந்துகிட்டே இருக்கு.
அதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு இயக்கம் இது நாம் தமிழர் கட்சினா எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடியதுதான்.
இல்ல இதெல்லாம் நீங்க சிந்திக்க வேணாம், எண்ணி பார்க்க வேணாம்.
ஊர்ல 4 பேர் 4 விதமா சொல்லுவாங்கய்யா, மாப்பிள்ளை தங்கையா பைத்தியம் இல்ல.
அப்ப உண்மையிலே நீங்க பைத்தியம் இல்லையா?
நான் பைத்தியம் தான்டா, பைத்தியம் தான்டா.
ஒரு இயக்கம்னா இயக்கத்திலிருந்து சில பேர் வெளியேறலாம். அதுக்கு வந்து தனிப்பட்ட காரணங்கள் இருக்கலாம், அரசியல் மீது அவநம்பிக்கை இருக்கலாம், இல்ல கட்சி மீது அவநம்பிக்கை இருக்கலாம், இல்ல எதிர்பார்த்தது கிடைக்காம போயிருக்கலாம், இல்ல வேற இடம் போனா நல்லா இருக்கலாம் நினைக்கலாம்.
இந்த மாவட்ட செயலாளருங்க, பகுதி செயலாளர் இவங்க பேச்சு அவருக்கு கேட்கறது இல்லை. தன்னிச்சையாக முடிவு பண்ணி தன்னிச்சையாக பண்ணிட்டு எல்லாமே என்னுடைய இஷ்டம், இருந்தால் இருங்க, வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கட்சியை வளர்க்குறாருன்னா இவரெல்லாம் ஒரு கட்சி தலைவர் என்ன தைரியத்தை சொல்கிறாருன்னு எனக்கு புரியல.
அவர் என்னடா ஒத்துக்கிறது, நான் ஒத்துக்கணும். இந்த பாரு, உன்னை வச்சு வேலை வாங்கின முதலாளி நானு. இப்ப மட்டுமல்லடா, என்னைக்குமே நான் முதலாளியா தாண்டா இருப்பேன்.
என்ன காரணம்னா இருக்கலாம், சிந்தனை மாற்றம் ஏற்பட்டு கோட்பாட்டு மாற்றம் வந்திருக்கலாம், அப்படி என்ன வேணாலும் இருக்கலாம்.
உனக்கெல்லாம் கம்பி எண்ணுனாதான் புத்தி வரும். வெயிட், என்ன சொன்னீங்க? கம்பி எண்ணுனாதான் புத்தி வரும்.
ஆனா இங்க தனிப்பட்ட நபரோட உரையாடல, வாட்ஸ்அப் உரையாடல எடுத்து வெளில விட்டு சமூக வலைதளத்தை விட்டு ஒரு எதிர்மறையான ஒரு கருத்துருவாக்கத்தை அவதூற பரப்புறாங்க. இது எப்படி பொது சமூகம் நம்பிக்கை இருக்குது?
என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
இங்க தனிப்பட்ட நபரோட உரையாடல் சமூக வலைதளத்தை விட்டு ஒரு எதிர்மறையான ஒரு கருத்துருவாக்கத்தை அவதூற பரப்புறாங்க.
இப்ப நான் அடிக்கும் போது பலான்னு ஒரு சத்தம் வந்தது, அது என் கையில இருந்து வந்ததா உன் கன்னத்துல இருந்து வந்ததா? இந்த மாதிரி கேரப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
ஒரு 15 நாட்கள்ல வந்து கட்சி அறிவிச்ச பொறுப்பாளர்களை அறிவிக்கிறார் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஆனா கூட்டத்துல எழுதிருக்காரு அவரு.
கூட்டெழுத்தா? அது என்ன கூட்டெழுத்து?
நான் படிச்சிருக்கல கூட்டெழுத்து. அந்த டீச்சர்ட்ட கேளுங்க.
அப்படிதான் எழுதிருப்பாங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர் நியமனம் 5 தொகுதிக்கான பொறுப்பாளர் நியமிச்சிருக்காங்க. அப்புறம் புதுக்கோட்டையில வந்து புதுக்கோட்டை நடுவு மாவட்டத்துக்கு வந்து பொறுப்பாளர் நியமிச்சிருக்காங்க.
இப்பவே கண்ணை கட்டுது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
எட்டி போ, இதோ பைத்தியக்கார உள்ள வந்தா கடிச்சு வச்சிருவோம் போட்டுருக்கு.
ரஜினிகாந்த் சந்திப்பை வந்து அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க.
சீமா ஏதாவது ஒன்று உளறினே இருப்பாரு, உளறினே பேசினு இருப்பாரு. என்ன பேசுறான்னு அவருக்கு தெரியாது. திராவிடத்தை இல்லைன்னுவாரு, அப்புறம் திராவிடம் வேணும்னுவாரு, அப்புறம் அவருக்கு தேவைன்னா பேசுவார், இல்லை அவர் தேவைன்னா அவரே பேச அவரே சிரிச்சுக்குவார். அவர் ஒரு ஜோக்கர் மாதிரி. இதுதான் அவருடைய கான்செப்ட். அதுதான் உண்மையில அவர் நல்லா ஒழுங்கான முறையில பேசல.
யாரா இந்த பசங்க? இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறும் பொழுது வெளியாட்கள் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல நான் உங்ககிட்ட.
ஆனா ரஜினிகாந்த் அரசியலே இல்லை, அதை பார்த்து வந்து பேசுபொருளா மாத்துறாங்க.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுல வச்சிருக்க?
பாக்குறாங்க. அவர் கூப்பிட்டாரு, பார்த்தோம், அவ்வளவு முடிஞ்சு போச்சு. இவர் கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க இப்படின்னு இவரே கற்பனை பண்ணிக்கிட்டு அதை வச்சு வாதம் பண்றாங்க.
ஏங்க நீங்க அந்த அளவுக்கு பேசிருக்கீங்க. நீங்க ஃப்ரெண்ட்லியா இருந்தா பரவாயில்லைங்க, சுடுகாடுன்னு பேசிருக்கிறீங்க, வந்தா அடிக்கணும்னு பேசுறீங்க.
இங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எப்படிங்க ரஜினி சார் இல்ல?
அரசியல்ல ரவீந்திரன் துரைசாமி ஐயாவுக்கு வந்து அவருக்கு ஒரு பார்வை இருக்கலாம். ஆனா ரெண்டு பேருக்கும் பொதுவானவர் ரவீந்திரன் துரைசாமி ஐயா. ரவீந்திரன் துரைசாமியே வந்து ஒரு பொய்யன்னு சொல்றாங்க அந்த இடத்துல. அவர் வந்து ஆசி வாங்க போனாருங்கிறது துளி கூட உண்மை இல்லை, ஒரு அணு கூட உண்மை இல்லை.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற? இந்த பார், இந்த எச்சு பேச்செல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆமா,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.